தூய்மை பணியாளர்களுக்கு அறுசுவை விருந்து வைத்து அசத்திய மாமன்ற உறுப்பினர். திருநெல்வேலி மாநகராட்சியில் தனது வார்டை முதன்மை வார்டாக மாற்றிட இரவும் பகலும் 6வது வார்டு கவுன்சிலர் பவுல்ராஜ் மக்களுக்காக பல்வேறு பணிகளை செய்து வருகிறார். தனது வார்டில் குடிநீர், சாலைகள், பொது சுகாதாரம், மின்சாரம் உள்ளிட்ட அனைத்து அடிப்படை வசதிகளை உடனுக்குடன் வார்டு மக்களுக்காக சிறப்பாக பணியாற்றி வருகிறார். கடந்த கொரோனா காலத்திலும் மற்றும் மழைக்காலங்களிலும் தொடர்ந்து சிறப்பாக செயல்பட்டு வரும் தூய்மை பணியாளர்களை பாராட்டி ஊக்கப்படுத்தும் விதமாக தனது இல்லத்தில் வைத்து 6வது வார்டு தூய்மை பணியாளர்களுக்கு மதிய அறுசுவை உணவை அவரே பரிமாறி விருந்தளித்த செயல் அனைவரும் பாராட்டுதலையும் பெற்றுள்ளது.
சாப்பிட்டு தான் போனேன். பிரியாணி பிரியாணி இந்த பீஸ் நிறைய பேருக்கு வைக்காம இருக்கும். அவங்க இருந்தால் பீஸ் கேட்டு வைக்கணும். யாருக்கும் பீஸ் வேணுமான்னு கேட்டு வை. சில நேரம் நம்ம மொத்தமாக இருக்கும்போது பீஸ் இந்த பாயாசம் இலையில ஊற்றி சாப்பிடாத கூட இருக்கு. கப்பு சின்ன கப்பா. அனைவருக்கும் வணக்கம். நான் திருநெல்வேலி மாநகராட்சி 6வது வார்டு மாமன்ற உறுப்பினர் பவுல்ராஜ். இன்றைய தினம் என்னுடைய இல்லத்தில் வைத்து எங்கள் வார்டில் தூய்மை பணி மேற்கொள்ளக்கூடிய சுமார் 100க்கும் அதிகமானோருக்கு இன்று நாங்கள் விருந்து வைத்துள்ளோம். இந்த விருந்து எதனால் அப்படின்னா, கடந்த காலங்களில் கொரோனா பேரிடர், வெள்ள நேரம், வெள்ள அபாயம் உள்ள அந்த வெள்ள நேரங்கள்லாம் தூய்மை பணியாளர்களுடைய பணி வந்து அபரிதமாக இருந்துச்சு. அதுபோக எங்கள் வார்டில் தூய்மை பணியை எங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க அவங்க வந்து சரிவர சீராய் மேற்கொண்டு வருகின்றனர். அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கணும்னு சொல்லி நீண்ட காலமாக நாங்கள் யோசனை செய்து கொண்டிருந்தோம். ஒரு சில காரணங்களால் அது காலதாமதம் ஆனதுனால இன்றைய தினம் அவங்க எல்லாருக்கும் இன்று எங்கள் வீட்டில் மதிய விருந்து கொடுத்து அவங்களை உபசரிச்சிருக்கோம். அவங்களுடைய சேவைக்கு, அளப்பரியற்ற சேவைக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துள்ளோம். எதிர்காலத்தில் தொடர்ந்து அவங்களுடைய வாழ்வு மேம்பாடு குறித்து ஆலோசனை வழங்கவும், இதேபோல் விருந்துகள் அவர்களுக்கு ஏற்பாடு பண்ணி அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கவும் திட்டமிட்டுள்ளோம். நன்றி.